ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருந்ததுனால இன்னும் சரியாகாமல் இருக்குது. ஸோ விட்டு விட்டு வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இன்றைக்கி காலையிலேருந்து எந்த வீடியோவுமே போட முடியல. இப்போ கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுறதுனால இந்த வார காதல் ராசி பலன்களுக்கான வீடியோ போடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறேன். வாய்ஸ் கொஞ்சம் ஹாரிபிளாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். ஓகே ஓகே இந்த வார காதல் ராசி பலன் ஃபஸ்ட்டு முதல் ஒரு நான்கு ராசிகளுக்கு பார்ப்போம். எந்தெந்த ராசின்னு பார்த்தோம்னா மேஷம் மேஷம் டெத் கார்டு வந்திருக்கு, ரிஷபம் ஜட்ஜ்மெண்ட் கார்டு வந்திருக்கு, கடகம் ஃபைவ் ஆஃப் வான்ஸ், Mithunam two of swords. Okay, first மேஷ ராசி பார்த்தோம் அப்படின்னா டெத் கார்டு வந்திருக்கு. டெத் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பழைய விஷயங்களெல்லாம் விட்டுட்டு புதுசாக ஒரு விஷயம் தொடங்குற ஒரு எனர்ஜி, ஒரு பெரிய மாற்றம் வரும், ஒரு புது நியூ சாப்டர் நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணுற மாதிரியான ஒரு எனர்ஜி தான் டெத் கார்டு சொல்கிறது. ஸோ இந்த வாரம் மேஷ ராசிக்கு வந்து காதல் பலனில் டெத் கார்டு வந்திருக்கு. ஸோ காதலர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு புதிய கட்டத்துக்கு உங்கள் ரிலேஷன்ஷிப் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில மிஸ்கம்யூனிகேஷன், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இது எல்லாமே முடிஞ்சு ஃப்ரெஷ் ஸ்டார்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சில பேருக்கு செப்பரேஷன் வந்தாலுமே அது ஒரு நல்ல மாற்றத்துக்கான வழி. ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆகி உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு பிரிவு அப்படிங்கிற முடிவு எடுத்தீங்க அப்படின்னா அந்த முடிவு வந்து அடுத்து உங்களை ஒரு பாசிட்டிவ் பாத்துக்கு, பாசிட்டிவ் ஜேர்னிக்கு, உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை பாதையில் கொண்டு போகிறதுக்கான ஒரு முடிவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து திருமணமான தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் பழைய பழக்கங்கள் எல்லாம் விட்டுறணும், ஈகோவை விட்டுறணும். அதே மாதிரி புதுசாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஒரு இந்த ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ண ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த டெத் கார்டு. ஓகே, அதே மாதிரி இந்த திருமணமான தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து திரும்பவும் ஒரு ஒரு புதுமை பெறும் அப்படிங்கிறத இந்த டெத் கார்டு மூலியமாக யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிறாங்க. அடுத்து சிங்கிள்ஸ் பார்த்தோம் அப்படின்னா பழைய காதல் நினைவுகள் எல்லாமே முடிஞ்சிட்டு புதுசாக ஒரு க்ரஷ்ஷு இல்லை ஒரு சோல்மேட்டை வந்து நீங்கள் மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் அமையும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஓல்டு சைக்கிள் முடிஞ்சு ஒரு ஃப்ரெஷ் பிகினிங் இருக்குது அப்படிங்கிறது தான் மேஷராசி சிங்கிள்ஸ்க்கு யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ். ஓகேவா? அடுத்து ரிஷபராசிக்கு பார்த்தோம்னா ஜட்ஜ்மெண்ட் கார்டு வந்திருக்கு. ஜட்ஜ்மெண்ட் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங், கர்மா, அதே மாதிரி ஒரு உண்மை என்ன அப்படிங்கிறத உணர்ற தருணம் தான் இந்த ஜட்ஜ்மெண்ட் கார்டு சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்கும். ஸோ இந்த வாரம் உங்களுக்கு லவ் ரிலேஷன்ஷிப்பில் ஜட்ஜ்மெண்ட் கார்டு வந்திருக்கு அப்படிங்கிறதுனால காதலர்களை பொறுத்த வரைக்கும் உண்மையான ஃபீலிங்ஸ் வந்து வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேவா? லாங் பெண்டிங் டிசிஷன்ஸ்லாம் எடுக்க வேண்டிய ஒரு நேரம். ரொம்ப நாளாக இது இதை கண்டினியூ பண்ணலாமா வேணாமா, இதை தொடங்கலாமா வேணாமா, இதை என்ன பண்ணலாம் இந்த விஷயத்துக்கு அப்படின்னு ஏதாவது ஒரு கன்ஃபியூஷனில் இருந்தீங்கன்னா இந்த வாரம் அது எல்லாத்துக்குமே வந்து ஒரு முடிவு கிடைச்சிரும், ஒரு நல்ல முடிவு எடுத்துருவீங்க அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. அதே மாதிரி கமிட்மெண்ட் பற்றின ஒரு கிளாரிட்டி இந்த வீக்கில் உங்களுக்கு கிடைச்சிரும். உங்களுக்கு கர்மா ஆக்டிவேட் ஆகிருக்கும் அப்படிங்கிறதுனால கர்மாவும் இருக்கும், ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறதுனால ஸோ இந்த வாரம் உங்களுக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி செய்ததற்கான பலன்கள் கிடைக்கும். பழைய விஷயங்களெல்லாம் விட்டுட்டு புதிய ஒரு விஷயங்களில் புதிய விஷயங்கள், பழைய விஷயங்களை விட்டுட்டு அதுக்கு அதோட உண்மைகள் தெரிஞ்சு புதிய விஷயங்களை நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து திருமணமான தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாமே கிளியர் ஆகி ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை வந்து இந்த வாரத்தில் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பழைய தவறுகள், பழைய தப்பு இது எல்லாத்தையுமே மன்னிச்சு புதிய புதுசாக ஒரு வாழ்க்கையை நடத்துறதுக்கான ஒரு எனர்ஜி இந்த ஜட்ஜ்மெண்ட் கார்டு மூலியமா தெரியுது அப்படிங்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து சிங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் யாராவது ஒரு பழைய க்ரஷ்ஷை வந்து நீங்கள் நினச்சிக்கிட்டே இருந்திருப்பீங்க. இப்போ வந்து அவங்கள பற்றின ஒரு உண்மை உங்களுக்கு வெளிப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நீங்கள் யாரையாவது ரொம்ப மனசில் நினச்சிக்கிட்டு நம்மளை பற்றி யோசிக்கிறாங்களா இல்லையா, நம்மளை நம்மளை பற்றி நினைக்கிறாங்களா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அவங்கள பற்றின உண்மை உங்களுக்கு தெரிய வரும். சில பேருக்கு வந்து பாஸ்ட் லவ் ரிலேஷன்ஷிப் திரும்பவும் ரீகன்சைல் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ரிஷப ராசி சிங்கிள்ஸ்க்கான இந்த வார காதல் ராசி பலன். அடுத்து பார்த்தோன்னா கடகராசி. கடகராசிக்கு பார்த்தோன்னா ஃபைவ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இந்த five of five of wands சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சின்ன சின்ன சண்டைகள் வரும், ஈகோ கிளாஷஸ் இருக்கும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறது தான். ஸோ இந்த வாரம் காதலர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் சின்ன சின்ன சண்டைகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த சண்டைகள் வந்து ரொம்ப நாள் நீடிக்காது. சீக்கிரமாக ஒரு சண்டை வந்து சீக்கிரமாகவே ஒரு கன்க்ளூஷன் வந்துடும், சமாதானம் ஆயிடுவீங்க. அதே மாதிரி காம்படிஷன் போல் வந்து இந்த லவ் ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போகாமல் காம்ப்ரமைஸ் பண்ணினீங்க அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப் டீப் ஆகும். அதாவது ஒரு ஈகோ இருக்கக்கூடாது, யார் பெரியவங்க யார் முன்னாடி வந்து பேசணும் அப்படின்ற மாதிரியான ஈகோ இருக்கும். ஸோ அந்த காம்படிஷன் அப்படிலாம் போட்டி போட்டுட்டு இருக்காதீங்க, காம்ப்ரமைஸ் பண்ணுங்க. சுமூகமாக போனீங்க அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப் இன்னும் டீப் ஆகும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து திருமணமான தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் அன்னெசரி ஆர்குமெண்ட்ஸ்க்கெலாம் இந்த வாரம் நீங்கள் இடம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப பேஷன்ஸோட பொறுமையாக அமைதியாக பேசுனீங்க, நிதானமாக பேசுனீங்க அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வீட்டில் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறீங்க, ஏதாவது புதுசாக ஒரு ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் ஏதாவது ஒன்று அப்படின்னா கூடி பேசி யூனிட்டியோட ஒரு டிசிஷன் எடுக்கணும். யூனிட்டி கண்டிப்பாக தேவை அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து சிங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களை நிறைய பேர் லவ் பண்ணுற மாதிரி இருக்குது. அதாவது ஒருத்தருக்கும் மேலே உங்களை லவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. லவ் லைஃப்பில் ஒரு போட்டி நிறைஞ்ச மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். இத்தனை பேர் நம்மளை லவ் பண்ணுறாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஃபீல் உங்களுக்கு வரும். ஆனால் உண்மையான அன்பு யார் தராங்களோ அவங்கள தான் நீங்கள் அடையாளம் காண்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, இந்த வாரம் உங்களை ட்ரூவாக லவ் பண்ணுற பர்சன் யார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஓகே, அடுத்து மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் டூ ஆஃப் ஸ்வர்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டோட எனர்ஜி என்னன்னா கன்ஃபியூஷன். அதே மாதிரி இந்த ரெண்டு வழியில் வந்து சிக்கி இருக்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி. ஸோ அதனால லவ்வர்ஸ்க்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரம் உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்னா ஒரு டிசிஷனில் வந்து ரொம்ப குழப்பங்கள் இருக்கும். ஓகேவா? என்ன டிசைட் பண்ணுறதுன்னு தெரியாத குழப்பங்கள் இருக்கும். அதே மாதிரி பேசாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓப்பன் கான்வர்சேஷன் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ குழப்பங்களுக்கு முடிவு கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஓப்பன் அப் பண்ணணும், ஓப்பனாக பேசணும், ஓப்பன் கா ஓப்பன் கான்வர்சேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்து திருமணமான தம்பதிகளை பார்த்தோம் அப்படின்னா சில விஷயங்களில் வந்து ரொம்ப சைலன்ஸ் இருக்கும். அது வந்து உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையிலையான இடையில இருக்கிற ரிலேஷன்ஷிப்குள்ளே வந்து ஒரு டிஸ்டன்ஸை உருவாக்கிடும். ஓகே, அதனால் ஒரு குடும்பம் குடும்ப ரிலேட்டடாக ஃபேமிலி ரிலேட்டடாக ஏதாவது டிசிஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு பேருமே சேர்ந்து பேசி ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அடுத்து மிதுன ராசி சிங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருக்கும் இடையில நிறைய சாய்ஸஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. யாரை வந்து சூஸ் பண்ணுறது அப்படின்ற குழப்பம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி ரொம்ப டைம் எடுத்து மனசுக்கு க்ளோஸானவங்களை நீங்கள் டிசைட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலியமாக மிதுன ராசி சிங்கிள்ஸ்க்கு யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகேவா? ஸோ இது வந்து மொத்தம் நாலு ராசிக்கு மேஷம், ரிஷபம், கடகம், மிதுனம் இந்த நான்கு ராசிகளுக்கு வந்து நம்ம இந்த இந்த வார காதல் ராசி பலன் பார்த்துருக்கோம். இதில் மேஷ ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் பெரிய மாற்றம் அப்புறம் கிளா கிளாரிட்டி கிடைக்கிற ஒரு வாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி கடகம் மற்றும் மிதுன ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும், ஸ்மால் கான்ஃப்ளிக்ஸ் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஈகோ கிளாஷஸ் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. சரியாக ஹேண்டில் பண்ணினா நல்ல முடிவு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா அதையும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.